ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்தே ரொட்டீன் vlog தான் எடுக்கிறேன். காலையில் மீன்ஸ் ஒரு டென் தேர்ட்டிலாம் இருக்கும். பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா வீடெல்லாம் கொஞ்சம் தூத்து தொடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமா வந்து ஒரு சமையல் செய்வோம். அந்த சமையல் வேலைகள் தான் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சமையலில் வந்து இன்றைக்கி காலையில் என்ன செய்யணும், என்ன என்ன சமையல் செய்யலாம் அப்படின்னு ஒரே கன்ஃபியூஸில் இருந்தது. என்னென்னா ஃப்ரிட்ஜில் வந்து மீன் இல்லை. அன்னைக்கு வந்து ஒரு மீன் வாங்கினேன்னா ஒரு நாலு மீன், வெலை மீன் கிடையாது, வெலை மீன் மாடலில் இன்னொரு மீன் பார்க்க அழகாக இருந்தது. நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து நாலு மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். வீட்டில் வந்து கட் பண்ணி பார்த்தா ஒரே நாற்றம். அந்த நாற்றத்தில் நினச்சேன் எப்படியுமே இது ஆகாதுன்னு. ஆனாலும் ரெண்டு மீனை கட் பண்ணி கறி வச்சுட்டு ரெண்டு மீனை கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சேன். கட் பண்ணால் கட் பண்ணால் ஸ்மெல் தான். ஆனாலும் கறி வச்சதுக்கப்புறம் வாயில் வைக்க முடியாது, ஒரு மாதிரி மாவு போல் மீன் இருந்தது. அப்படியே தூர வச்சுட்டே அந்த மீன் வந்து ஃப்ரிட்ஜில் எப்பவுமே இருக்குது. அதாவது கறி வைக்காத மீன் இருக்குது. அதை வந்து நம்ம வேஸ்ட்டு போடக்கூடிய நேரத்தில் இதை எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிட்டு இருக்கேன். சரி ஓகே, இன்றைக்கி மீன் இல்லை, காய்கறி டெய்லி காய்கறிங்கச்சில் முசியுது, என்ன செய்யலான்னு பார்த்தேன். கருவாடு கொஞ்சம் இருந்தது. அப்போ வந்து இங்கே சின்ன சின்ன வேலைகள்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து கருவாடு கருவாடு வந்து தண்ணியில் போடணும். தண்ணியில் போடுறதுக்கு முன்னே வந்து என்ன நடந்தது அப்படின்னா, பக்கத்தில் உள்ள ஒரு ஆண்டி வந்து பேசுறதுக்கு வேண்டி வந்தாங்க. அவங்களுக்கு மனசில் ஏதாவது கஷ்டம் பாரம் அப்படியெல்லாம் இருந்துன்னா என்னை தேடி வந்து சொல்லிட்டு எடுத்துகிட்டு போவாங்க. சில சிலவங்களுக்கு அப்படி தான், எல்லாருக்கும் மேலே நம்பிக்கை இருக்காது. இந்த ஆளுகிட்ட சொன்னால் அந்த கதை வெளியே போகாது அப்படின்னு உள்ளவங்களை நம்ம நம்புவோம். அந்த மாதிரி என்ன அவங்க நம்பி அவங்க கஷ்டங்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் மீன் கதை வரப்போ தான் சொன்னாங்க, கருவாடு வந்து இப்போ உள்ள கருவாடுலாம் ஒரே உப்பாக இருக்கும் அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், உப்பாட்டு இருந்தாலும் நம்ம வந்து இந்த கருவாட்டு குழம்பு வேலைகள் தான் நடந்துட்டுருக்கு, நான் இந்த கதையை சொல்கிறேன். உப்பாட்டு இருந்தாலும் நம்ம ஒரு மூணு மணி நேரம் தண்ணியில் போட்டு வச்சோம் அப்படின்னா உப்பெல்லாம் போயிடும், அதுக்கப்புறம் நம்ம போட வேண்டியது தான் இருக்கும் அப்படின்னு கதை விட்டுட்டே இருக்கப்ப டக்குன்னு ஞாபகம் வந்தது. அப்போ நம்மளாம் கருவாடு வச்சிடலாம் அப்படின்னு. அப்படி அவங்க கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு மேலே பேசியிருந்தாங்க, பேசிகிட்டே இருந்தாங்க. அந்த நேரமே நான் கருவாடு எடுத்து தண்ணியில் போட்டிருக்கணும், நான் போடவே இல்லை. நான் போடும்போது மணி பதினொன்னே முக்கால். அதுக்கப்புறமா அதை அவங்க வந்து பேசிட்டு எடுத்து போனதுக்கு அப்புறமா ஒரு பன்னிரெண்டே காலுக்கு நான் வந்து குழம்பு வைக்கிறேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொன்னது போல் எனக்கும் உப்பு. ஏன்னா நம்மளாம் கருவாடு வச்சேன் அப்படின்னா ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு தண்ணியில் போட்டுக்கிட்டு தான் வைப்பேன். இன்றைக்கி இவங்கள்ட்ட கதை பேசி அதை அப்படியே விட்டுட்டேன். சரி பரவாயில்ல, நிறைய நாளைக்கு அப்புறமா நம்ம வந்து ஒரு முக்கால் மணிக்கு தண்ணியில் போட்டு செய்யலான்னுட்டு வச்சேன். அது வந்து செம உப்பாகி போச்சு. அதுவும் பாருங்கள், இந்த மண் அது சொல்லுவோம், மண் சட்டி, மண் சீனி சட்டி போல் இருக்குது. சரி, ஆசையாக இருந்தது இன்றைக்கி இதில் கறி வைக்கலாம் அப்படின்னுக்கிட்டு இதில் வந்து கருவாட்டுக்கு கூட வந்து ஒரு வாழைக்காய், அதுக்கப்புறமா ஒரு தக்காளி பழம், அதுக்கப்புறமா வந்து கத்தரிக்காய், இதெல்லாம் போட்டு வாழைக்காய், கத்தரிக்காய், தக்காளி பழம், அப்புறமா புளி, தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சி வைக்கிற மாதிரி தான். தேங்காய்க்கு வந்து தேங்காய் ப்ளஸ் வந்து அது என்ன தேங்காய், ஜீரகம், பூண்டு, சின்ன ஆனியன் எல்லாம் போட்டு அரைச்சி அந்த பாத்திரத்தில் வச்சா சூடே ஆகாது அந்த ச சட்டி, மீன் சட்டி. மணி நேரம் போயிட்டே இருக்குது. மாமனார் வேற வருவார், அவருக்கு கருவாடம் ரொம்ப பிடிக்காது. ஆனாலும் சும்மா தொட்டுக்கிறதுக்கு கொடுக்கலாமேன்னு பார்த்தா முடியாது. அதில் நினச்சி சரி நம்ம வந்து பாத்திரத்தை மாற்றிடலான்னு. நமக்கு என்னதான் இருந்தாலும் ஸ்டீல் பாத்திரத்தில் தான் ஸ்பீடு கூடுதல் சூடாகுது, அதில் தான் டக்குன்னு சமையல் வேலையெல்லாம் முடியும். அதனால நம்ம அதில் வச்சிடலாம் அப்படின்னு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அந்த பாத்திரத்தில் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இடையில சின்ன சின்ன வேலைகள்லாம் நடக்கும். நான் எதுக்கு அந்த கதையை சொல்ல வந்தேன் அப்படின்னா, வாய் பார்க்குது கூடி போனால் நம்ம காரியங்கள் கெட்டு போகும்னு முந்தையே நமக்கு சொல்லுவாங்க. நம்ம வந்து இது வாய்ப்பாப்பு கிடையாது, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். சரி, அவங்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போதே இந்த மீனை எடுத்து தண்ணியில் போட்டிருந்தேன் அப்படின்னா எனக்கு அந்த அளவுக்கு மீன் வந்து உப்பு ஆயிருக்காது. கருவாடு வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. மாமனாரம் வரக்கூடிய டைம் ஆயிடுச்சு. வாயில் எடுத்து வச்சா ஒரே உப்பு தான். அதெல்லாம் பரவாயில்ல, சாதத்துக்கு கூட வரிசை சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். மாமனாருக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு ஒரு முட்டையும் பொரிச்சு அவர் கருவாட்டு குழம்பும் கொஞ்சம் வச்சு, வெண்டைக்காய் துவரம் காலையில் உள்ளது இருந்து, தக்காளி குழம்பு இருந்து இதெல்லாம் வச்சு அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு, நானும் அஸ்வினை போகலை, நானும் அஸ்வினை சாப்பிட்டுக்கிட்டு கிச்சனுக்கு வந்தால் ஈச்சி, ஈச்சி மீன்ஸ் என்னது, ஈனி சொல்லுவோம் மலையாளத்தில், ஈச்சைன்னு சொல்லுவோம். அது வந்து இந்த என்ன சொல்லுவோம், ஈச்சி வர்றதுக்கு தொடங்கிட்டு. அப்போ அதனால இந்த சாம்பிராணி ஒன்று கொளுத்தி வச்சா அந்த கருவாடு ஸ்மெல் போய் அந்த ஈச்சையும் போயிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அதுவும் கொளுத்தி வச்சாச்சு. கிட்ட அஸ்வின் இருக்கிறான். அதுக்கப்புறமா நம்ம சாப்பிட்டு முடிச்சோடனே சின்ன சின்ன வேலைகள் இருக்கும். என்னென்னா நமக்கு வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கணும், படுத்து ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கெல்லாம் கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. சரி, அதெல்லாம் தூத்து வாரி வேஸ்ட்டில் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரீயாக போய் படுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலைகள் நடந்துகிட்ருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து பின்னாடி தண்ணி வரும்ல, அதெல்லாம் இங்கே தான் வரும். கொஞ்ச நாளாக எல்லாம் தேங்காய் கிடந்தது, அதனால கொஞ்சம் அழுக்காகி போச்சு. அது இனி தேங்காய் தீந்துட்டு அதெல்லாம் எடுத்தாச்சு. அதனால நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மழை வரப்போ கொஞ்சம் நல்லா கழுகி வ வச்சுருந்தேன், கழுகி விட்டுருந்தேன். அதனால் நமக்கு தூத்து வாரி எடுக்கிறதுக்கு ஓகே ஆயிரும். இங்கே வந்து நான் வந்து இந்த வேலையை செய்யப்போ அங்கே அஸ்வின் வந்து அவனுக்கு வேலையை தொடங்கிட்டான். அஸ்வினுக்கு வந்து ஒரே ஃபுட்பால் தான், கையில் அடிபட்டிருக்கு. அதனால் அவன் அதை பொருட்படுத்த மாட்டான். அவனுக்கு சும்மா வந்து விளையாடணும், வெயிலாக இருக்குது. இவ்வளோ தான் இன்றைக்குள்ள விலாகாக இருந்தது. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சுருந்தேன். என்ன அப்படின்னா நேற்றுக்கு வந்து அன்னைக்கு வந்து மஷ்ரூம் வாங்கிட்டு வந்திருந்தேன். நமக்கு வந்து மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன்ல, மார்க்கெட்டு நம்ம பெரிய பல்காக வாங்கக்கூடிய மார்க்கெட்டுக்கு அங்கே போயிருந்தேன். அங்கே வந்து மஷ்ரூம் இருந்தது, பல வகையான மஷ்ரூம் இருந்தது. நான் இதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி அதை கறி வச்சிடலான்னு அதை கழுகி வச்சுருக்கேன்னா, இங்கே வந்து அஸ்வினுக்கு ஒரு கிளாஸ் பாலை கொடுத்துடலான்னு பாலை காய்ச்சி கொஞ்சமாக சுகர் போட்டு அவனுக்கு ஆற்றி அதுவும் கொடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே ஒரு ஆனியன், ஒரே ஒரு தக்காளி பழம் இவ்வளவும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு நமக்கு இன்றைக்கி இதுக்கு வந்து வெண்டைக்காய் குழம்பும் நமக்கு வைக்கணும். அதுக்கப்புறமா மஷ்ரூம் இருக்குது, மஷ்ரூம் வைக்கணும். இந்த ரெண்டும் வைக்கணும். அந்த மஷ்ரூம்க்கு வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில், பட்டை கிராம்பு ஏலக்காய், இங்கே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஆனியன் தக்காளி பழமும் இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதெல்லாம் இப்போ ஒரு மூணு வருஷமாக தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதுக்கு முன்னே இது எப்படி கறி வைக்கணும்னு நமக்கு தெரியாது. கேரளா பக்கம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு சைடு முளைச்சி நிற்கும் அந்த மழை நேரங்களில். ஒரு ஒற்றை நாள்லேயே அது கொடை போல் ஆயிரும். அதுக்கப்புறமா அந்த ஒன்றை கூட எடுத்து அவங்க கொஞ்சம் ஆனியன்லாம் கட் பண்ணி போட்டு எல்லாருக்கும் ஒரு நாலு பேர் இருக்காங்கன்னா அந்த நாலு பேருக்கும் கொடுத்த மாதிரி கொஞ்சம் தேங்காயெல்லாம் போட்டு அதை துவரம் போல் வச்சு அப்படி கொடுப்பாங்க. அப்போ நான் பெப்ப பேணி பார்த்துட்டே இருப்பேன், ஐயே இதெல்லாம் வச்சு கறி வைக்காங்க அப்படின்னு. இப்போ நம்ம விலைக்கு வாங்கி நம்ம கறி வைக்கிறோம். அந்த மாதிரி இங்கே வந்து வெண்டைக்காய் குழம்பு ஒரு சைடு இருக்குது, ஒரு சைடு வந்து மஷ்ரூம் இருக்குது. இந்த மஷ்ரூம் இன்றைக்கி வந்து சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், அதுக்கப்புறமா வந்து சில்லித்தூள் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். அதுக்கு முன்னே கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இன்றைக்கி கல்லில் வந்து தட்டி போட்டுக்கிட்டேன். இவ்வளோ போட்டு அது ஒரு சைடு ஓகே ஆகிட்டு இருக்குது. இங்கே வந்து ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, அதில் வந்து நம்ம ஆனியன் தக்காளி பழம் போட்டாலும் அதுக்கு கூடயே வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருந்ததையும் போட்டுக்கிட்டேன். போட்டு அதை தண்ணி ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சுக்கிட்டேன். இங்கே வந்து ஓகே ஆகிட்டு கொஞ்சம் மல்லியில் போட்டு நம்ம வந்து இறக்கிற வேண்டியதுதான். சூப்பராக இருந்தது, நல்ல காம்பினேஷன். ஆனால் கொஞ்சம் எரிவு கூடி போச்சு, அதனால பரவாயில்ல. ஒரு டப்பாவில் வந்து மிட்டாய் இருந்தது. இப்போ வந்து ஃபெமிக்கு வந்து நல்ல மார்க் எடுத்ததுனால ஒரு பாக்கெட்டு மிட்டாய் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் பேருக்கு அப்பப்போ சர்ச்சில் தெரிஞ்சவங்க இவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டேன். அதில் பேலன்ஸ் இருக்குது. அதனால் இப்போ எரிவு கூடுனாலும் ஒரு மிட்டாய் எடுத்து வாயில் போட்டுவிடுவோம். அந்த மாதிரி வேலைகள். இங்கே வந்து வெண்டைக்காய் வெந்ததுக்கு அப்புறமா இங்கே மஞ்சள் தூள், மல்லித்தூள், சில்லி, உப்பு இவ்வளவும் போட்டு கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு ரெடி ஆகிருந்து அதையும் அன்னைக்கு வந்து சூப்பராக சாப்பிட்டுக்கிட்டோம். அதுக்கு கூட வந்து பப்படம் காய்ச்சிருந்தேன். பப்படம் காய்ச்சி என்ன ஒரு இது இருந்தாலுமே பப்படம் காய்க்க நல்லது. இப்போ வந்து மாமனார் இங்கே சாப்பிட்றது நல்லா அவருக்கு பப்படம் நல்லா பிடிக்கும். அதனால் நம்ம குழம்பு அவருக்கு பிடிக்குவோ பிடிக்கலையோ, ஆனால் வந்து ஒரு பப்படமும் காய்ச்சி வச்சா திருப்தி அவருக்கு. இது இல்லைன்னா அது வச்சாது சாப்பிட்டுட்டு போகட்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த வேலையும் நடக்கும். இன்றைக்கி இது இவ்வளோ தான் நமக்கு வந்து லஞ்சு. Okay friends, bye.